Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு தமிழ் அரையாண்டு தேர்வுக்கான importantquestions பார்க்கலாம். இது அப் டு பப்ளிக் எக்ஸாம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த ஹாஃப்லி எழுதும் போதே ஃபுல் போர்ஷன்ஸ் இல்லைங்களா, பப்ளிக் எக்ஸாம் வந்து நம்ம அடுத்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவோமோ அந்த மாதிரி உங்களோட ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம நெக்ஸ்ட் ரிவிஷன், ஸோ ரிவிஷன் exams எல்லாம் முடிச்சுட்டு பப்ளிக் எழுதுறதுக்கு ஸோ ரிப்பீட்டடாக நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ரிவிஷன் கொடுத்துட்டே இருப்போம் நம்ம. இயல் 1, ஸோ ஃபஸ்ட்டு தமிழ் எடுத்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா மனப்பாட பாடல் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு தரோவாக முடிச்சிருங்க. இயல் 1லேருந்து எல்லா இயலில் இருக்கக்கூடிய மனப்பாட பாடலை ஃபுல்லாக தரோவாக முடிச்சிருங்க, 7 இயல் வரைக்கும். அதுக்கு அடுத்தது மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு, அதில் ஃபுல்லாக தரோவாக முடிச்சுட்டு ஃபைனலாக குருவினா சிறுவினா நெடுவினா இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பக்கம் 12 சாரி 16 ஓகேங்களா. ஸோ இந்த பலவுள் தெரிக முடிச்சிருங்க. முடிச்சுட்டு குருவினால் first one important, second one important, third one important, 1 2 3 5 சரிங்களா. 1 2 3 5 இந்த கொஷின்ஸ் இம்பார்ட்டன்ட் கொஷின். சிறுவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டும் செகண்டும் கேட்டிருக்காங்க சரிங்களா. ரிப்பீட்டடாக ஃபஸ்ட்டு செகண்ட். நெடுவினால் இந்த இயலில் கம்பல்சரி இந்த ஃபஸ்ட்டு கொஷினை மறக்காதீங்க ஓகேங்களா. 8 மார்க்கில் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் கொஷின் மறக்காதீங்க. அண்ட் then third one மறக்காதீங்க. நெடுவினால 1 and 3 compulsory. அடுத்தது பக்கம் 17ல் மொழிபெயர்ப்பு இருக்கு இல்லையா, அதுவும் கூட்டப்பெயர்கள் கண்டுபிடித்து எழுதுக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட். பக்கம் 18ல் வந்து தொடர்களில் உள்ள வண்ண சொற்களுக்கு பதிலாக அதே பொருளுடைய வேறு சொற்களை பயன்படுத்தி தொடர்களை மீள எழுதுக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு இது very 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 important, சான்றோர் வளர்த்த தமிழ். கண்டிப்பாக இந்த கட்டுரையை வந்து மனப்பாடமாக இருங்க. நயம் பாராட்டுதல் அது உங்களுக்கு தெரியும். சொற்களை உருவாக்குக, இந்த பாக்ஸை இதெல்லாம் வந்து நமக்கு வந்து 1 மார்க்ஸில் கேட்பாங்க. அண்ட் then compulsory நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. அடுத்தது நிற்க அதற்கு தக பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா இயலில் இருக்கக்கூடிய நிற்க அதற்கு தக கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் செல்லும் வழி எது, இன்சொல் கொடுத்துருக்காங்க, தீய சொல். இதை இப்படியும் கேட்கலாம். இன்சொல் ஐந்தினை எழுதுக, தீய சொல் வழி வந்து எழுதுக அப்படின்ற மாதிரி இந்த ஃபையை உங்களை கூட எழுத சொல்லலாம் சரிங்களா. அதனால் இதை ஃபுல்லாகவே தரவாக பார்த்துக்கோங்க. படிப்போம் பயன்படுத்துவோம் சரிங்களா. அடுத்தது தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் உறுப்பினர் சேர்க்கை இணைய வழி விண்ணப்ப பதிவு நிரப்பணும். நெக்ஸ்ட்டு இது புதுசாக வந்து கடிதம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறதுனால இதை நம்ம வாழ்த்து மடலை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறதுனால மேபி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இயல் 1ல் சான்றோர் வளர்த்த தமிழ் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, அது ப்ரீவியஸ் இயரே இருந்ததுனால. இயல் 2 உயிரின் ஓசை. ஸோ இந்த 29ல் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், இது ரெண்டுமே பார்த்துக்கோங்க. மனப்பாட பாடல் இருந்தால் அதை பார்த்துக்கோங்க, தரோவாயிடுங்க. இலக்கணம் பக்கம் 37ல் 1 மார்க்ஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு பக்கம் 38 2 3 4 5 இது எல்லாமே பார்த்துக்கோங்க. சிறுவினால் பார்த்தீங்கன்னா செகண்ட் அண்ட் தேர்ட் இது ரெண்டும் பார்த்துக்கோங்க. நெடுவினால் 1 and 2 இது ரெண்டுமே ஃபஸ்ட் ஒன் வந்து கம்பல்சரி மிஸ் பண்ணாதீங்க. ஒரு 8 மார்க்கில் வந்து இந்த இயலுக்கான நெடுவினால் ஃபஸ்ட்டும் செகண்டும் வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. இது தொடரமைக்க இருக்கு இல்லையா, இதுவும் மொழிபெயர்க்க பார்த்துக்கலாம். பக்கம் 40ல் வாழ்த்து மடல் எழுதுக இருக்கு இல்லையா, இது இம்பார்ட்டண்ட். சொல்லை கண்டுபிடித்து புதிரை விடுவிக்க, இது இம்பார்ட்டன்ட். காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. ஸோ டோட்டலாக நீங்கள் 7 காட்சியை கண்டு கவினுரை எழுதுக நீங்கள் பார்த்துக்கணும், சரிங்களா? அடுத்து இது வந்து ரிப்பீட்டடாக லாஸ்ட் இயர் கேட்டிருந்தாங்க, புயலின் போது, ஓகேங்களா, என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதனால் கம்பல்சரி மிஸ் பண்ணாதீங்க. எல்லா இயலில் இருக்கக்கூடிய நிற்க அதற்கு தக ஜென்ரலாக பார்த்துக்கிட்டா போதும். அதை பற்றின ஒரு கொஷின் வந்ததுன்னா நம்ம வந்து 5 மார்க்ஸ்க்கு அது கொடுக்குறாங்க, அதனால் சொல்கிறேன். ஏன்னா இப்போ 100 மார்க்ஸ்க்கு நம்ம எழுத போகிற ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வந்து 100 மார்க்ஸ்ன்னும் போது உங்களுக்கு வந்து எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி இருக்கும் போர்ஷன்ஸில். ஸோ படிப்போம், பயன்படுத்துவோம், ஓகேங்களா? அடுத்தது பணி வாய்ப்பு வேண்டி தன் விவர படிவத்தை நிரப்புதல், இதில் ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்க, இயல் 2. அடுத்து இயல் 3 பக்கம் 51ல் பகுப்பத உறுப்பிலக்கணம் இலக்கண குறிப்பு இருக்கு இல்லையா, இது ரெண்டுமே பார்த்துக்கோங்க. இந்த லெசனோட இது வந்து கோபாலபுரத்து மக்கள் வந்து விரிவானம் வந்து நல்லா தரவா அந்த ஸ்டோரி கண்டென்ட்டை புரிஞ்சுக்கோங்க. 62 first question important, third fourth fifth, ஓகேங்களா? குருவினா பொறுத்த வரைக்கும் 1 3 4 5 இம்பார்ட்டண்ட்டாக. நெக்ஸ்ட்டு சிறுவினால பார்த்தீங்கன்னா first third fourth, first one third one fourth one, இந்த கொஷின்ஸ் இம்பார்ட்டன்ட். நெடுவினா பொறுத்த வரைக்கும் இது இந்த கோபாலபுரத்து மக்கள் இதில் 4 மார்க்லேயும் கேட்குறாங்க, நமக்கு வந்து 8 மார்க்லேயும் கேட்குறாங்க. இந்த இயலில் மூணுமே வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், ஓகேங்களா? மூணுமே படிச்சுக்கோங்க இந்த இயலை பொறுத்த வரைக்கும். மொழிபெயர்க்க ஆஸ் யூஷுவல். அடுத்து பழமொழிகளை நிறைவு செய்க இம்பார்ட்டண்ட்டு. பக்கம் 64ல் இது கம்பல்சரி. எப்படி சான்றோர் வளர்த்த தமிழ் மாதிரி உணவு விடுதி ஒன்றில் வழங்கப்பட்ட உணவு தரமற்றதாகவும் விலை கூடுதலாகவும் இருந்தது. இதை வந்து கடிதம் எழுதுறது வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. மொழியோட விளையாடல பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே பார்த்துக்கோங்க. அண்ட் கம்பல்சரி பார்ட் என்னது, காட்சியை கண்டு கவினுரை எழுதவும், படிப்போம் பயன்படுத்துவோம். அடுத்தது திருக்குறள். திருக்குறளில் வந்து நம்ம என்னெல்லாம் குறள் கொடுத்துருக்காங்க மனப்பாட குறள், அதில் பயின்று வரும் அணியையும் சேர்த்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ என்னென்ன அணி அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு பக்கம் 70ல் second and third important, 2 3 4, சிறுவினால 1 and 2 important. இயல் 4, இயல் 4ல் நமக்கு வந்து இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம் இதை ஃபுல்லாகவே தரவாக பார்த்துக்கோங்க. பக்கம் 79ல் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 87 குருவினால் first one, second one, third one, fifth one, 1 2 3 5 இந்த கொஷின்ஸ் இம்பார்ட்டன்ட் குருவினால். அடுத்து சிறுவினால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, அடுத்தது ஃபிஃப்த் ஒன் எழுதுகிறாங்க. சாரி, 2 வழுவமைதி, ஃபஸ்ட்டு, செகண்டு, ஃபிஃப்த் ஒன். நெடுவினா பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஒன்னும் தேர்ட் ஒன்னும். சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டும் தேர்டும் 8 மார்க்ஸில் கேட்குறாங்க. மொழிபெயர்ப்பு, அதுக்கடுத்து அட்டவணையில் விடுபட்டதை எழுதுக இருக்கு இல்லையா, அது தொடர்களில் உள்ள எழுவாய் செழுமை செய்க இருக்கு இல்லையா, அது. அடுத்து நூலக உறுப்பினர் படிவம் ஒன்றும் பயன்படுத்தி மதிப்புரை எழுதுக. ஸோ இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக கேட்கக்கூடியது. 100 மார்க்ஸ் இதில் வந்து நமக்கு கடிதம், கட்டுரை, படிவம் நிரப்புதல் இந்த மாதிரிலாம் வந்து இதில் வரும். மதிப்புரை எழுதுக இதெல்லாம். அடுத்து தொழிற்பெயர்களின் பொருளை புரிந்து தொடர்களை முழுமை செய்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபைனலாக பக்கம் 92 நிற்க அதற்கு தகல பள்ளியில் நான் வீட்டில் நான் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி. படிப்போம் பயன்படுத்துவோம் கம்பல்சரி பார்ட்டில் வருது. அடுத்தது இயல் 5 நிலா முற்றம் இருக்கு இல்லையா, இதில் வந்து இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம் எங்கே இருக்கோ அதுவும் மனப்பாட பாடலும் அதை வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக தரவாயிடணும். ஏன்னா கம்பல்சரி இதெல்லாம் இருக்கு இல்லையா. அதே மாதிரி அகப்பொருள் இலக்கணம்ல வந்து இந்த பாக்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் தரவாக பார்த்துக்கோங்க. பக்கம் 109 ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு குருவினா பொறுத்த வரைக்கும், பக்கம் 110 சிறுவினால ஃபஸ்ட்டும் தேர்டும் சிறுவினா இம்பார்ட்டன்ட். நெடுவினால ஃபஸ்ட் ஒன் போராட்ட கலைஞர் இருக்கு இல்லையா, அது தேர்ட் ஒன் இம்பார்ட்டன்ட். பாய்ச்சல் கதையின் மைய கருத்தை குறிப்பிட்டு கதையை சுருக்கி எழுதுக, ஃபர்ஸ்ட் ஒன்னும் தேர்ட் ஒன்னும் இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் மொழிபெயர்க்க தொடர்களை அறிவோம் தொடர்ந்து செய்வோம் இருக்கு இல்லையா, தொடர்களை அடைப்புக்குறிக்குள் குறிப்பிட்டுள்ளவாறு மாற்றுக. பிற மொழி சொல் தமிழ் சொற்களாக மாற்றி எழுதுக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேராகிராஃபில் கொடுத்துட்டு அதை மாதிரி தமிழ் சொல்லு நீங்கள் இது எல்லாமே ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து நமக்கு அந்த வேர்ட்ஸ் வந்து ரிலேட்டடாக ஃபெமிலியராக இருக்கும் நமக்கு. அதை நியூவாக பார்த்தோன்னா நமக்கு தெரியாது இல்லைங்களா, அதனால் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது கட்டுரை எழுதுக. உங்கள் பகுதியில் நடைபெற்ற கலை திருவிழாவிற்கு சென்று வந்த நிகழ்வை கட்டுரையாக்குக. வெரி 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 இம்பார்ட்டண்ட்டு. மொழியோடு விளையாடலை இந்த 1 மார்க்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து தரவாக பார்த்துக்கணும். மெயின் திங் நம்ம மிஸ் பண்ணக்கூடாத பாட்டு, காட்சியை கண்டு கவினுரை எழுதுகவும், படிப்போம் பயன்படுத்துவோம். இதில் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்று வாழ்ந்து மறைந்தவர் கலைஞர். அவர் எழுதியது தமிழின் சுவையை, அவர் எண்ணியது தமிழரின் உயர்வை, அவர் உயர்த்தியது தமிழ்நாட்டின் கலைகளை. நீங்கள் படித்து முடித்த பின் உங்கள் துறையின் அறிவை கொண்டு தமிழுக்கு செய்யக்கூடிய தொண்டுகளை வரிசைப்படுத்துக. ஸோ நீங்கள் வந்து தமிழுக்காக என்னெல்லாம் தொண்டு செய்வீங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பணியை வந்து ஒரு 5 பணிகள் எழுத சொல்லியிருக்காங்க. அதனால் கேட்குறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா தமிழை பற்றினது ரிலேட்டடாக நீங்கள் என்னெல்லாம் செய்வீங்க இன் ஃப்யூச்சர் அப்படின்ற மாதிரி. சரிங்களா? இயல் 5 திருக்குறள், திருக்குறளோட பயின்று வரும் அணியையும் நீங்கள் தருவாக பார்த்துக்கணும்.
பக்கம் 120இல் கொஷின் ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 2 3 ஓகேங்களா? 1 2 3 4 சிறுவினால ஃபஸ்ட் ஒன் மட்டும் ஓகேங்களா? அடுத்து இயல் 6, இயல் 6லேயும் ஆஸ் யூஷுவல் நம்ம இலக்கண குறிப்பு பகுபத உறுப்பிலக்கணம் 127இல் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் 130இல் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு பகுபத உருவிலக்கணம் இது பார்த்துட்டு அப்படியே கொஷின் ஆன்சர்ஸ்க்கு வாங்க. பக்கம் 137, 137இல் பார்த்தீங்கன்னா குருவினால் ஃபஸ்ட் ஒன் ஓகேங்களா? ஃபஸ்ட் ஒன் இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து second question important, third question important, fourth important, fifth important. 1 2 3 4 5. இதில் தேர்டும் ஃபோர்த்தும் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ன்றதுனால ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. 1 3 4. ஸோ 1 2 3 4 5. சிறுவினால் பார்த்தீங்கன்னா second question very very important சரிங்களா? அடுத்தது ஃபர்ஸ்ட் கொஷின் 1 and 2 important. நெடுவினால வந்து செகண்டு தேர்டு ஃபோர்த்து இது மூணுமே ஓகேங்களா? நிகழ்வுகளை தொகுத்து அறிக்கை எழுதுக வெரி வெரி இம்பார்ட்டன்ட். செகண்டும் தேர்டும் வந்து இது வந்து நிகழ்ச்சி நிரல், அப்புறம் படிவம் நிரப்புதல் அந்த மாதிரி பேட்டர்னில் இது வந்து வரலாம். 2 and 3 பார்த்தீங்கன்னா 8 மார்க் கொஷின்ஸில் நெடுவினால் கேட்கலாம். அடுத்தது பக்கம் 139 வந்து தொகை சொற்களை பிரித்து எழுதி தமிழ் எண்ணூறு தருக, கடிதம் எழுதுக. இந்த கடிதம் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ இப்போது நம்ம வந்து இந்த மொழியோடு விளையாட மொழியை ஆள்வோம்ல, இது ஜென்ரலாக இது இதுன்னு சொல்லிடுறோம். ஸோ நம்ம மாடல் கொஷின் பேப்பர் அப்லோட் பண்ணும்போது இதை பார்த்துட்டு இதிலேருந்து என்ன கேட்டிருக்காங்க, அந்த ஆன்சர் உங்களால் பண்ண முடியுதா அப்படின்றத தான் நீங்கள் வந்து ஓரல் டெஸ்ட்டில் செக் பண்ண சொல்கிறது. அந்த கொஷின் பேப்பர் மாடல் டெஸ்ட் பேப்பரில் வந்து நீங்கள் அதுதான் ஜென்ரல் பார்ட்டில் இலக்கண பார்ட்டு, மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடல எல்லாமே நீங்கள் கவர் பண்ணியிருக்கீங்களா? கவர் பண்ணலன்னா அப்படியே எடுத்து நீங்கள் அந்த டைமே ஸ்பாட்டில் முடிச்சிட்டிங்கன்னா ஓகே, நம்ம வந்து இதில் தரோவாயிட்டோம், ஓவரால் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ்க்காக தான். இது வந்து சேர்க்கை விண்ணப்பம், விண்ணப்ப படிவத்தை நிரப்பக இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாக முடிச்சிடணும். 141ல் நாள்காட்டியில் புதன்கிழமை 1ஆம் தேதியாக இதுவும் தொடரை படித்து விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக இம்பார்ட்டன்ட். காட்சியை கண்டு கவிஞர் எழுதுகவும், படிப்போம் பயன்படுத்துவோம், இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் சரிங்களா? அதே மாதிரி நிற்க அதற்கு தக ஒரு கிளான்ஸ் எல்லா இயல்லையுமே பார்த்துக்கோங்க. ஏன்னா அது வந்து இப்போ ரீசன்ட் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா 5 மார்க்ஸில் வந்து கேட்குறாங்க நிற்க அதற்கு தக, அதனால் அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இயல் 7 சங்க இலக்கியத்தில் அறம் இருக்கு இல்லையா, இதுலேயும் மனப்பாட பாடல் ஃபுல்லாக பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு இலக்கண குறிப்பு பகுபத உறுப்பிலக்கணம் 150ல் இலக்கண குறிப்பு இருக்குது, 151ல் பகுபத உறுப்பிலக்கணம் இருக்குது, அதை ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. அடுத்தது கொஸ்டின் ஆன்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா பக்கம் 158. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குருவினால் first one important, third question, fourth வந்து 2 times and then fifth question 1 3 4 5. சிறுவினா பொறுத்த வரைக்கும் 1 2 3 4 இந்த 4 கொஷின். நெடுவினால் பார்த்தீங்கன்னா இது வந்து கடிதத்தில் வந்துடும் சரிங்களா? இது வந்து நாடகம் எழுதுக, இது ரெண்டும் 8 மார்க் கொஷினில் இந்த 2 கொஷின். ஓகேங்களா? இதில் நீங்கள் வந்து இதை வந்து செகண்ட் ஒன், சரிங்களா? இந்த 2 கொஷின் நெடுவினால் வரக்கூடிய 8 மார்க். இப்போது கடிதமில் நம்ம ஒரு ஒரு இயல்லையும் வந்து ஒரு கடிதம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இதில் பள்ளித்திடலில் கிடைத்த பணப்பையை உரியவரிடம் இதை பற்றின ஒரு கடிதம் எழுத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நாடகம் எழுதுக. ஸோ இது அந்த லிஸ்ட்டில் போயிடும். இந்த நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஒன் பார்த்துக்கோங்க. அடுத்தது பக்கம் 160 பார்த்தீங்கன்னா இந்த மொழிபெயர்க்க இம்பார்ட்டண்ட் எப்போவுமே. அடுத்தது சொற்றொடர் உருவாக்குக. பக்கம் 161 இப்போ இதில் ஒரு வந்து கடிதம் இருக்குது. மின் விளக்கு இரவு சாலையில் நடந்து செல்வோருக்கு ஏற்படும் இடையூறுகளை எழுதி ஆவண செய்யும்படி மின்வாரிய அலுவலருக்கு கடிதம் எழுதுக. இது ஒரு கடிதம் இருக்குது. நெக்ஸ்ட்டு பக்கம் 163 பார்த்தீங்கன்னா கண்டுபிடித்த எழுதுக இருக்கு இல்லையா, மொழியோடு விளையாடு, இதை பார்த்துக்கோங்க. நயம் பாராட்டுதல். நெக்ஸ்ட்டு படிப்போம் பயன்படுத்துவோம், வெரி வெரி இம்பார்ட்டண்ட். சரிங்களா? இது வந்து நம்ம இயல் 6 வரைக்கும், நம்ம இயல் 7 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இயலில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்த்துட்டோம். காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக, இது கம்பல்சரி, நீங்கள் வந்து மிஸ் பண்ணவே கூடாது. அடுத்தது நாம் செய்ய வேண்டுவன அறங்கள் அதோட தரும் நன்மைகள் என்ன அப்படின்றத ஒரு நீங்கள் ஒரு 5 பாயிண்ட்ஸ் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். எல்லா இயலில் இருக்கக்கூடிய நிற்க அதற்கு தக இதை ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்து தமிழில் வந்து எந்தெந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டண்ட், 8 மார்க்கு இதை ஒரு 6 கொஷின் படித்தாலே அதில் கண்டிப்பாக மேக்ஸிமம் கவர் ஆகிடும் அப்படின்றது செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ எந்தெந்த கடிதம்க்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்றத வந்து ஒரு செப்பரேட் வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் இயல் 7 வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா இதில் என்னென்ன கவர் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். So wish you all the best. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for your support. Thanks for வாட்சிங்.